குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடுவாழ் வார். பொறிவாயில் பொறி வழியாக வந்த that have come through the five senses ஐந்தவித்தான் ஐந்து ஆசைகளை அடக்கியவர் he who has subdued the five desires பொய்தீர் பொய்யில்லாத without any lie ஒழுக்க நெறிநின்றார் ஒழுக்கமான நெறியோடு இருப்பவர் one who is moral நீடுவாழ் நீண்ட காலம் வாழ் will live long வார் வார் he. பொருள்: பொறி வழியாக வந்த ஐந்து ஆசைகளை அடக்கியவர் பொய்யில்லாத ஒழுக்கமான நெறியோடு இருப்பவர் நீண்ட காலம் வாழ்வார். Meaning: He who has subdued the five desires that have come through the five senses and one who is moral without any lie will live long.
A. Let him be. B. He is, he was, he will be. G. He has been, he had been, he will have been. A long time survivor by controlling the five desires arising from the five senses and living a disciplined and ethical life. ஐந்து புலன்களிலிருந்து எழும் ஐந்து ஆசைகளை கட்டுப்படுத்தி ஒழுக்கமான மற்றும் நெறிமுறையான வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் அவர் நீண்ட காலம் உயிர் வாழ்பவராக ஏ இருக்கட்டும். பி இருக்கிறார், இருந்தார், இருப்பார். ஜி இருந்து இருக்கிறார், இருந்து இருந்தார், இருந்து இருப்பார். C. Let him live. D. He lives, he lived, he will live. E. He is living, he was living, he will be living. F. He has lived, he had lived, he will have lived. H. He has been living, he had been living, he will have been living. A long life by controlling the five desires arising from the five senses and living a disciplined and ethical life. ஐந்து புலன்களிலிருந்து எழும் ஐந்து ஆசைகளை கட்டுப்படுத்தி ஒழுக்கமான மற்றும் நெறிமுறையான வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் அவர் நீண்ட காலம் உயிர் வாழ்பவராக சி வாழட்டும். டி வாழ்கிறார், வாழ்ந்தார், வாழ்வார். இ வாழ்ந்து கொண்டு இருக்கிறார், வாழ்ந்து கொண்டு இருந்தார், வாழ்ந்து கொண்டு இருப்பார். எஃப் வாழ்ந்து இருக்கிறார், வாழ்ந்து இருந்தார், வாழ்ந்து இருப்பார். ஹெச் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டு இருந்திருந்தார், வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பார்.
No passive voice for the verb live for C, D, E and F sentences. C, D, E மற்றும் F வாக்கியங்களுக்கு வாழ் என்ற வினைச்சொல்லுக்கு செயப்பாட்டு வினை இல்லை. No passive voice at all for any H sentences. எந்த H வாக்கியங்களுக்கும் செயப்பாட்டு வினை இல்லை.